கருப்பசாமி. ஆமா ஆமா, ராமையம்பட்டி.
ராமையன்பட்டி.
ஆசையே அலை போலே நாமெல்லாதன் மேலே ஓடம் போலே ஆடிடுவோமே வாழ்நாளிலே. என்ன புரிய முடியலையாப்பா? 10 முட்டையை ஆம்லேட் போட்டு சாப்பிட்றா.
இல்லையா, கொஞ்சம் போட்டோம்.
அப்படியே முட்டை சாப்பிடுவியா?
எல்லாம்
வியாபாரம் பண்ணுவேன், ஆனா முட்டை சாப்பிட மாட்டேன். கால் வந்துட்டு வா. விவரமானவன். வயசு எத்தனை ஐயாவுக்கு?
66
இல்லையா, வயசு எத்தனைன்னு கேட்டா ஐயாவுக்கு 66.
66 சாமி.
பொண்டாட்டிக்கு வயசு எத்தனை?
அதுக்கு நான் 58
இனிமே என்ன செல்ல சண்டை சீரழிஞ்ச சண்டை போடுறீங்களா?
இல்லை சாமி, கொஞ்சம் குறைஞ்சு குறையும் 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 குறைச்சி வியாபாரத்தை நல்ல மாதிரி ஆக்கி
குறைஞ்சிருதா? கெட்டிக்காரன் ஆயிட்டான். கருப்பசாமி, உனக்கு நான் சாப்பாடு சௌகரியம்லாம் பண்ணணும்னா என் அக்கா தங்கச்சிக்கு நீ உதவணும்டா.
சரிங்க சாமி, என்னால் ஏண்ட செய்யும்.
மணி குழந்தையார எல்லாத்துக்கும் உதவி தான். உன் குடும்பத்துக்காரங்க பேசுறா, நீ ஒன்றும் பிரச்சனை ஆகிக்கிட மாட்டியே.
அதனால ஒன்றும் இல்லை, எத்தனை நாள் செய்யும்.
ஏ எல்லாரும் சம்மதித்தாங்க போலக்கு. காலை விட்டு வா. என்ன முடியலாம்? வாப்பா. சுமார் 5 ஆண்டு காலங்கள் பார்த்துக்கிட்டு இருந்த வியாபாரத்துல ஒருத்தன் குறுக்கே புகுந்து பிரச்சனையை உருவாக்கினான்.
ஆமாம்,
அவனை மெல்ல மெல்ல உன் பக்கத்துல இருந்து நீக்கி இப்போ கொஞ்சம் நான் தன்மையாக்கி கொண்டு வந்திருக்கேன்.
குறையும்
மென்மேலும் அந்த வியாபாரத்துல பெருக்கத்தை கொடுத்து கடன் இல்லாம வர வச்சா போதும்ல. உன் மகன் அடிக்கடி உனக்கிட்ட கொஞ்சம் மோதுதான், அவன் மண்டையை கொஞ்சம் திருத்தி வழிவகுத்து தாரேன், காப்பாத்தி தாரேன்.
கொண்டு வாங்க, கொண்டு வாங்க. வியாபாரம் தடையில்லாத வியாபாரம் பண்ணணும்.
தடையில்லாம இருப்பீங்க, வெற்றியாக்கி தாரேன்.
நம்ம வியாபாரம். ஆமாம், அதான் மெயின் மெயின் அதான் சாமி.
தைரியமா இரு. ஆமாடா, முடிச்சிருவோம்.
அதான் ஆமாம், இருக்கும்.
மனைவி நீயும் சண்டை போடாம நிம்மதியா இருங்க.
பிள்ளைகள வேலை வெட்டி கிடைக்கணும் பையனுக்கு.
கிடைச்சிரும், ஒருத்தனுக்கு கிடைச்சா சரி.
அப்படியா? சரி.
இந்தா உன் வீட்டம்மா கொண்டு கொடு. கருப்பசாமி, அதே திருநெல்வேலி. திருநெல்வேலி சந்தேகம் என்னும் ஒரு சரக்கு, அது எல்லாரும் மனதிலும் இருக்கு.
சாமியை பார்த்துருங்க.
எல்லாரும் நல்லா கும்பிடுங்க. என்னன்னு கேட்கிறேன். என் பணத்தை என் முறமா அப்படிக்கிட்ட வாங்கிட்டாங்க. காலில் விட்டு வா.
உன்னுடைய உள்ளத்தை ஆராய்ந்து பார்த்தேன். உன் உள்ளத்திலும் நடைமுறையிலும் எந்த ஒரு தவறும் இல்லாத செல்வ மகள் நீ. ஆனா பாசத்தை காட்டி உனக்கு உறவு முறை உள்ளவன் உன் பணத்தை ஏமாத்திட்டான். இப்ப அவன் உள்ளத்தை போய் நான் கேட்டேன், உன்ன மாதிரி இன்னும் 2 பேர்கிட்ட ஏமாத்திருக்கான். இப்ப ஊருக்குள்ள தலை காட்ட முடியாம ஒளிஞ்சு போய் இருக்கான். அவன் மேல ஒரு போலீஸ் வழக்கு இருக்குன்னு மேல இருந்து உத்தரவு. அதனால 27 நாள்ல அவனை வர வச்சு உன் பணத்துல பாதி பணத்தை நான் வாங்கி தரேன். காரணம் வா. ஒரு பேங்க்ல இருந்து உன்னை ஓயாம கூப்பிடுறாங்களே, ஏன் கூப்பிடுறாங்க? லோனையும் கொடுத்துருக்கியா? அவங்கள நான் போய் நிறுத்தி இவன்றது நான் பேரை மாத்தி தந்துடுறேன். பிரச்சனை இருந்து தீர்த்து தந்துட்டா போதும்ல. உனக்கு பணம் தராலும் இல்லையோ அந்த கடனை அவன் தலையில ஏத்தி வச்சிருவேன். ஒன்னை விடுதலை ஆக்கிடுறேன், போதும்ல? காரணம் வா. இந்தா வந்து சேருவான், உன் கடன் தீரும், வெற்றி அடைவான். அதே நெல்லை மாநகர் திருநெல்வேலி.
திருநெல்வேலி சாமி கொடுங்க.
என் மனைவி உடல்நிலையை உயிர்கண்டமில்லாம காப்பாத்தி தரணும்னு கேட்டு வந்தவன். கால் வந்துட்டு வாப்பா.
நீங்கள் இருங்க.
இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா, என்னன்னு கேட்டேன். வா வாப்பா. உன் கட்டுமனையாகிய இல்லத்துக்கு நான் போய் பார்த்தேன். போற வழியில ஒரு அம்மன் தெய்வத்தினுடைய சன்னிதானத்தை கண்டுதான் நான் உன் மனை பக்கத்துல போறேன். என்னடா வாஸ்தவமா? அதே போல சுமார் ஒரு 2.5 ஆண்டு காலங்களாக உன்னுடைய மனைவியினுடைய உடலில் ஆரோக்கியமும் மனதில் ஒரு மாபெரும் குறையும் இருக்கு. அந்த ஆரோக்கியத்துக்கு எத்தனையோ மருத்துவங்களெல்லாம் பார்த்தும் எனக்கு தெளிவான விடை கிடைக்கல. அதனால இனி பார்க்கறதுக்கு மருத்துவம் இல்லை, செல்வத்தை நான் செலவழிக்க தயார், ஆனா அவ குணமாவாங்கிற ஒரு தீர்மானம் எனக்கு கிடைக்கல. வாஸ்தவமா? என்னடா ஒண்ணு சொல்ல மாட்டுக்க. அதனால அவளை கருப்பசாமி நீ எழுப்பி தர முடியுமா? 4 பேரை போல எனக்கு நல்லாக்கி தர முடியுமா? உன்னை நம்பி வந்திருக்கேன், அதுக்கு எனக்கு தெளிவு கிடைக்கணும்னு கேட்கிறேன். காரணம் வாப்பா. மறைக்காயா பக்கத்துல வா. எத்தனை பிள்ளை எடுப்பா? சரி, கண்ண முடிக்கா என்னன்னு கேட்கிறேன்.
சரி, உன் மனைவியை குணமாக்கி தரணும்னு உத்தரவுப்பா. இந்த கோயிலுக்கு அவளை நான் வர வைப்பேன் எழுந்து. அப்படி நடக்க வச்சு தந்தா போதும்ல. இந்த கனியை கொண்டு போய் கொடு, வெற்றி ஆயிடுவா. என்னை இருந்து பார்த்துட்டு போ. நீ போல உன் மச்சனை இருக்க வச்சுட்டு போ.
நான் வந்து
கருப்பசாமி. ஆமா ஆமா, தேனி மகன் மருமகளுடன் என்னை பார்க்க வந்தவன். கால் விட்டு வரலாம். பக்கத்துல வாப்பா, இன்னும் கொஞ்சம் பக்கத்துல வாப்பா. உன் உள்ளத்தை கொஞ்சம் நான் ஆராய்ந்து பார்த்தேன். கருப்பசாமி நம்பி நம்ம கோயிலுக்கு வந்துட்டோம். எந்த வார்த்தைகளையும் ஒண்ணுக்கு பின் முரண்பாடா சொல்லி நம்ம மனசுக்குள்ள இருக்கிற சில விஷயங்களை வெளியே சொல்லி பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு உன் உள் மனசுக்குள்ள ஒரு இருக்காது. என்னடா வந்துட மாட்டேன். அதே போல இப்போ வாழ்க்கையில கொஞ்சம் ஒற்றுமையாக கொண்டு போகக்கூடிய நேரங்கள்ல கொஞ்சம் கிரகங்கள்ல குறைவு இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால இப்ப இருக்கக்கூடிய பிரிவுகளை மாற்றணும். நிரந்தரமான ஒரு வருமானத்தை நான் உருவாக்கி தரணும். இருக்கிற நிலப்பலன்களை எந்த ஒரு பாகுபாடு இல்லாமலும் குழப்பம் இல்லாமல் ஆக்கி தருவதற்கு துணை கொடுக்கிறேன். வேற என்னப்பா வேணும்? இந்த பாரு, கையில ஒரு பூ கொடுத்துருக்கிறேன். இந்த பூவுல எத்தனை இருக்கு அப்படிங்கிறத நீ எண்ணி பார்த்தனா அத்தனை நாள் கழிச்சு உனக்கு குழந்தை பாக்கியம் ஜனனமாகும்னு உத்தரவு அதான் கொடுத்துருக்கேன். ஆனா பொம்பளை பிள்ளை பிறக்கும்னு தான் சாட்சி இருக்கு. அதனால தாய் காளீஸ்வரியுடைய பெயரை அந்த குழந்தைக்கு நீங்க வச்சு கொடுங்க. வெற்றியா நடக்கும், குழப்பம் பண்ணக்கூடாது. இறுதி வரை பேர பேத்திகளோடு கொஞ்சம் விளையாடக்கூடிய ஒற்றுமையை ஆக்கி தந்தா போதுங்களா, ஆனந்தமாக்கி தரேன். ஒரு பத்திரத்துல கொஞ்சம் ஒரு சின்ன குறைபாடு இருக்கு, அதை சீர் செய்து பிரச்சனை இல்லாம ஆக்கி தந்துடுறேன். கவலைப்படாதீங்க, கால் வந்துட்டு வாங்க.
இந்தாப்பா நல்லா தரேன், சொல்லுவாங்க. பக்கத்துல வாமாவே. செங்கல்பட்டு எல்லை
இருங்க, வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் இருங்க, கூப்பிடுவோம்.
உங்களுக்கெல்லாம் செங்கல்பட்டாப்பா? அப்படியா? செங்கல்பட்டா? எல்லாரும் ஒண்ணு குறுக்க மறைக்காங்க. சிவகாசிய கொண்டு போற சாமியை கும்பிட்டுக்கோங்க, யாரை கூப்பிடமா?
ஆமாம், நீங்கள் என்ன பிறகு நான் கூப்பிடலாம், போங்க.
செய்யாறு எந்த மாவட்டத்தில் வருது? செய்யூர். உனக்கு என்ன? சரி, என் பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை நல்லாக்கி தரணும்னு வந்த மக்களுக்கு
நீங்கள் உட்காருங்க.
இன்னொரு தடவை கால் விட்டுவாமா? உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உடச்சி சொல்லவா மறைச்சு சொல்லவான்னு கேட்டா உங்க மனது கொஞ்சம் வருத்தப்படத்தான் செய்யும். அதனால விளக்கத்தை சொன்னா போதுமில்ல. நம்ம அவனு சொல்ல மாட்டேங்க, நீ மட்டும் கால் வந்துவா. இவங்க அப்பனை பத்தி பேசுறதுக்கு எனக்கு மனசு இல்லை, விருப்பம் இல்லை, மனசும் இல்லை, விருப்பமும் இல்லை. ஆனா இவனையும் இவளையும் பாதுகாப்பா பார்க்கறதுக்கு ஒரு வாழ்க்கை அமையணுமே. அது வந்து உங்க இஷ்டப்படி அமைஞ்சிட்டா எங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். என் பொண்ணுடைய மனது குழப்பமாகி அவள் மீண்டும் ஒரு வேதனையில போய் விழுந்து விடக்கூடாது என்பது உன் கருத்து. வாஸ்தவமா தப்பா? அதே போல நம்பிக்கை, சாமி சொல்ற வழியில நான் நம்பிக்கை இருக்கவா, ஏன் நம்பிக்கையவே செயல்பட்டு கொள்ளவான்னு ஒரு சந்தேகம் உன் உள்ளத்துல. வாஸ்தவமா தப்பா? ஆனா நான் காட்டுற வழியில உன் வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டேன்னா எல்லாமே சரியா நடந்துடும். இன்னும் 3.5 மாதத்துல உனக்கு வருமானத்துக்கு ஒரு வழி தாரேன். அந்த வருமானத்துக்கு வழி வந்த உடனே உங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நல்ல வரனை கொண்டு வந்து நான் தாரேன். கால் வந்துட்டுவான்.
ஆசை என்பது மூன்று. பண ஆசை, பொருள் ஆசை. நீங்கெல்லாம் சொல்லுவீங்க பொண்ணு ஆசைன்னு சொல்லுவீங்க, அப்படிதானே? ஆனா உடலை ஆசைப்படக்கூடியவனும் உள்ளத்தை ஆசைப்படுவதிலையும் ஆன்மாவை ஆசைப்படுவதிலுமே ஒரு 3 ஆசை பிரிவு இருக்கு. உடம்பை ஆசைப்படக்கூடியவன் காமுகன், உள்ளத்தை ஆசைப்படக்கூடியவன் அன்பரசன், ஆன்மாவை ஆசைப்படக்கூடியவன் ஞானி. புரியுதா? இந்த உலக வாழ்க்கைக்கு உள்ளத்தை ஆசைப்படக்கூடியவன் தான் வேணுமே தவிர உடம்பு ஆசைப்படக்கூடிய வேண்டாம். ஏன்னா உடம்புல வலு இழந்து விட்டா அந்த ஆசையும் அன்பும் அழிஞ்சு போயிடும். உண்மையா இல்லையா? அப்போ உள்ளத்தில் அன்பு வைத்து உள்ளத்தை விரும்பக்கூடிய ஒருவனே இந்த உலகத்தில் துணையாக இருக்க வேண்டும். வாஸ்தவமா தப்பா? காலம் கொண்டு வந்துடலாமா? வேலைக்கும் உதவி செஞ்சுட்டேன், வாழ்க்கையை அமைச்சு தாரேன். தைரியமா இரு மகளே, கூட இருந்து காப்பாத்துறேன். இந்தாடா போலாமே, ஜெயிச்சிடலாமே. வடகரை
வடகரை
பார்வதிபுரம்
ஐயப்பன்
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் முருகனுக்கு, காவடிக்காரனுக்கு, மயில்வாகனனுக்கு.
சாமி பார்த்து நான் அவர் கணக்கு வந்துருச்சுமா, உட்கார கணக்கு வந்துருச்சு.
கால் வந்துட்டு வா.
உங்களுக்கு வந்து சேரணுமா? இல்லை இல்லை, கணக்கு வந்துருச்சு. ஒரு ஆள் வாங்க, நீங்கள் உட்காருங்க. அங்கே வந்துட்டாங்க, அங்கே வந்துட்டாங்க. இல்லை, கணக்கு உங்களுக்கு வந்துருச்சு. இப்படி வாங்க, இப்படி வாங்கம்மா. நீங்கள் இப்படி பாருங்க.
இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா.
இருங்க, கூப்பிடுவோம்.
பாபா, உன் பேப்பரை கொஞ்சம் திருத்தி பார்த்தேன், எழுதியிருக்கியா? பார்த்தேன். 80% மார்க் எடுத்திருக்கிறேன், மார்க்கெல்லாம் போட்டிருக்கேன். அதனால நீ எழுதுனதுல வெற்றி அடைஞ்சாச்சு. வருமானத்துக்கு வழி, உத்தியோகத்துக்கு வழி பண்ணிட்டேன். இப்ப இருக்கிற கடன்களையும் தீர்த்தரலாம். சகோதரருடைய வாழ்க்கைக்கும் நல்வழியை காட்டி தந்துடுறேன். வேற என்ன வேணும்? அந்த வழக்கை நான் ஜெயிச்சு தரணும். காரணம் அடிச்சிருவான், ஜெயிச்சிருவோம். எப்ப என்ன ஒரு பேப்பரை கிழிக்க சொன்னாங்க, நான் கிழிச்சு போட்டேன். நீ சொன்ன நான் கிழிச்சிட்டேன். நான் நியாயமாக தான் கிழிச்சேன். ஆனா பேப்பர் என்ன பேப்பருங்கிறத பார்க்கல, அது என்னுடைய குற்றம்.
பேப்பர் என்ன பேப்பர்னு பார்க்கல, அது என்னுடைய குற்றம் தான். ஆனா அவன் சொன்னா நான் கிழிச்சேன், அது நியாயம் தானே? அது சட்டத்துக்கு சரியா, நாம இருந்த துறைக்கு சரியா, நாம இருந்த வாழ்க்கைக்கு சரியாங்கிறத ஆராய்ச்சி பண்ணல. ஆனா ஏன் நடைமுறையில நியாயம் இருக்கு, அந்த நியாயத்துக்கு வெற்றி வேணும் என்பது உன்னுடைய கேள்வி. வாஸ்தவமா தப்பா? என்னடா ஒண்ணு சொல்ல மாட்டேங்க. அதை நான் ஜெயிச்சு தந்துடுறேன். உன் பக்கத்துல குறையில்லைன்னு வந்துருச்சு உத்தரவு, ஜெயிச்சு தரேன். அதே மாதிரி வேலையும் போட்டு தரவன். இந்தா வெற்றி உண்டு. ஒரு வீடு அமைச்சு தரேன், என் பேர்ல அந்த வீடு இருக்கணும். சந்தோஷமா. அதே நாகர்கோவில் எல்லை அடுத்த பைசு பேப்பர் வந்து சாப்பிட்டு வச்சுக்கோ.
எல்லாம் சைலண்ட்ல போடுங்க.
ஆமா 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 ஆமா.
எல்லாம் சைலண்ட்ல போடுங்க. இன்னொரு
கொடுத்து ஏற்பாடு பண்ணலாமா? வெளிநாட்டுக்கு அனுப்பிடுவீங்களாப்பா? யாரெல்லாம் பாருங்க. வெளிநாட்டுக்கு பாஸ்போர்ட் வச்சிருக்காடா நீ? யார்கிட்ட கொடுத்துருக்கடா? நடக்கல. கால் வந்துட்டு வா.
நீங்க எல்லாம் அங்கிட்டு போயிருங்க.
நீ உட்காருங்கம்மா. திரு கணக்கு அவருக்கு வந்துருச்சு. உட்காருங்க உட்காருங்க.
இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். அங்க கொஞ்சம் சுடமான சாமியுடைய பார்வை உன் எல்லைக்குள்ள இருக்கு. அதே போல 3 ஆண்டு காலங்களாக வெளிநாடுக்கு போகணும்னு பல்வேறு முயற்சியும் எல்லாம் பெற்றது. அந்த முயற்சி எதுவுமே நடக்கல.
ஆத்திச்ச கிடக்கும்
வாஸ்தவமா? உங்க தாயாருடைய உடல்நிலையை பார்த்தேன், கொஞ்சம் ஆரோக்கியம் குறைவா தான் இருக்கு. அத அந்த ஆன்மாக்களுக்கு செய்ய வேண்டிய நன்மைகள் கிரியை முறைகளை செய்யணும். உடல்நிலை பாதிக்கப்பட்டு தான் அதுல அந்த சம்பவம் நடந்தது. புரியுதா? அதனால அதுல கிரியை முறைகள் இருக்கு. அந்த கர்மங்கள் தீரணும்னு கட்டாயம் இருக்கு. கால் வந்துட்டுவா. நீ உட்கார்ந்து முடிச்சிருமா? கோவை மாவட்டத்தில் யாரெல்லாம் இருக்கா? கோவை, திருப்பூர்.
உங்களை இல்லை இல்லை.
உடனே அங்கிருந்து எந்திக்காங்க பாரு. உன்னுடைய பாஸ்போர்ட்டை போய் நான் கொஞ்சம் படிச்சு பார்த்தேன். உன்கிட்ட கொஞ்சம் ஏற்பாடு பண்ணணும்னு சொன்னவன் கொஞ்சம் பணத்தையும் அவன் கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டு அவனுக்குரிய விஷயத்தை தான் பார்த்தானே தவிர உன் விஷயத்துல அவன் வந்து என்ன செய்யல, முயற்சியை ஒழுங்காக பண்ணவில்லை. அது அவன் மேல குற்றம்னு நீ சொல்லுவ. உன் கிரகத்தினுடைய நிலைகளும் இப்போ போகக்கூடிய விதி இல்லை. அன்றைக்கு அந்த விதி இல்லை. ஆனா இப்போ பிறக்கிற மாசம் 22ஆம் தேதிக்கு மேல நீ ஏற்பாடு செய்ய.
அதுல இருந்து 42 நாட்களுக்குட்பட நீ அங்க வெளிநாட்டுக்கு போகக்கூடிய பாக்கியம் உனக்கு கிடைக்கும். அதை நான் வெற்றியாக்கி தரேன். உன் ப்ராஜெக்டுக்கு தகுந்தாறு போல 2 இடத்துல உனக்கு விசா ரெடியா இருக்கு. ஜெயிச்சு தந்துடுறேன். போதுங்களா? கால் வந்துருவா. இப்ப இவனும் உன் பிள்ளையா இருந்துதான் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதனால இவனை சரியாக்கியாச்சுன்னா உன் மனக்குறை கொஞ்சம் தீர்ந்துரும். ஜெயிச்சு தரேன். இவன் காத்துக்குள்ள ஒன்று சொல்ல வேண்டியிருக்க, நான் சொல்லட்டுமா? நீ கொஞ்சம் அங்க தள்ளி இருந்துக்கிறியா? நீ கெட்டிக்கார பையன்ல.
கொஞ்சம் தள்ளி பையன் பையன் பையன்.
கால் வந்துருவா. இந்தாப்பா, உனக்கு வெளிநாடு பயணம் வெற்றிகரமா நடக்கும். நீ நினைச்ச பணியும் கிடைக்கும். ஜெயிச்சுதா. கொஞ்சம் கண்ணை முடிக்கா, ஒரு கண்ணை தர. மனவலிதானே தவிர உடலுக்குள்ள ஒண்ணும் இல்லைன்னு உத்தரவாயிருக்கு. மனதை நிதானப்படுத்து. இருந்து என்னை பார்த்துட்டு பாரு, வெற்றியாகி தரேன். கூப்பிடுங்க.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.